Radhika பிறந்தது இலங்கையிலேயே இந்தியாவிலேயே? ராதிகாவுடைய அம்மா கீதா இலங்கையை சேர்ந்தவர். சினிமா வாய்ப்புக்காகத்தான் தமிழகம் வர்றாங்க. kizhakke pogum rail கீதா அம்மா கூட்டிட்டு வருது. இந்திய குடியுரிமை உள்ளவர்கள் தான் நாடாளுமன்ற தேர்தல் நிற்க முடியும்.
சிஏஏவில் இவர்களுக்கு மட்டும் விலக்கு அளிக்கப்பட்டதா சார்?
ஆமாம், பாஜகவில் சேர்ந்தா எல்லாத்துக்கும் விலக்கு கிடைக்குமில்ல.
இப்போ இங்கே வந்து ஒரு தமிழரை கல்யாணம் பண்ணதுனால அவங்க தமிழராக ஏற்றுக்க மாட்டீங்களா சார்?
ராஜீவ் கொலை குற்றவாளி முருகன் வந்து இலங்கை தமிழன், நளினி இந்திய தமிழர். அப்போ கல்யாணம் பண்ணதுனால குடியுரிமை கொடுக்க மாட்டேங்க. ராதிகாவுக்கு ஒரு சட்டம், நளினிக்கு ஒரு சட்டமா?
நாடாருடைய மனைவி நின்று நாடார் ஓட்டுக்களை வாங்குவதை விட ஒரு நாடாரே நின்று இருக்கலாம்ல சார்?
இவர் பிஜேபிக்கு போனது நிறைய sarathkumar ரசிகர்களுக்கு பிடிக்கல. இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு உல்லாச பிரியர். அவருடைய லைஃப் ஸ்டைலுக்கு கடன் ஆகுது. வருமானம் இல்லைன்னா நீங்கள் கடன் வாங்கி செலவு பண்ணீங்கன்னா வங்கிகளில் நிறைய கடன். குஷ்புக்கு நூறு கோடி ரூபாய்க்கு வருஷம் அந்த மாதிரி பிஜேபியில் போய் சேர்ந்த பிறகு அந்த அம்மா பிழைக்க தெரிஞ்ச அம்மா கருணாநிதியோடு போய் சேர்ந்து பெருங்குடியில் இருக்கிற நிலத்தை பூரா எழுதி வாங்கிருச்சு. பத்திரிகையாளர்களுக்கு கொடுப்பட கொடுக்கப்படுவதற்காக வைக்கப்பட்ட நிலம் யார் எழுதி வாங்கினா? kushboo. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க, நான் நேரடியாக குற்றம் சாட்டுறேன். அப்படிலாம் இல்லையா பாண்டிய போய் சொல்றேன் சொல்ல சொல்லுங்களேன். பிஜேபி வாயை திறக்க மாட்டான். ஏன்? பிஜேபியை பொறுத்த வரைக்கும் மாமியார் உடைத்தால் அது மண்குடம், மருமக உடைச்சா அது பொன்குடம்.
aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாஜகவினுடைய வேட்பாளர்கள் பட்டியல் வெளியாகிருக்கு சார். விருதுநகரில் sarathkumar அவர்களுடைய மனைவி radhika நிற்கிறாங்க. sarathkumar பற்றி பேசும்போது நீங்கள் சொல்லியிருந்தீங்க அவங்க வந்து ஒரு இலங்கை பெண். இப்போ அவர்களுக்கு பாஜகவில் சீட்டு கொடுத்துருக்காங்க. radhika அவர்கள் தேர்தலில் நிற்க முடியுமா? அவருக்கான வெற்றி வாய்ப்புகள் அங்கே இருக்குமா சார்?
இல்லை, பாஜகவை பொறுத்தவரை virudhunagar thoguthi என்பது நாயுடு, நாடார், தேவேந்திர குல வேளாளர், இதுதான் மூன்று சமூகம்தான் மெஜாரிட்டியான சமூகம். நீங்கள் அந்த அது அதன் கா காரணமாக தான் நீங்கள் அங்கே மாணிக் தாகூர் இரண்டு முறை நாடாளுமன்ற உறுப்பினர், இது மூன்றாவது முறை. நாடார், முக்குலத்தோர், நாயுடு, தேவேந்திர குல வேளாளர், அதான் அங்கே விருதுநகர் வாக்கு வங்கி. ராதிகாவை பாஜக சார்பாக அங்கே நிறுத்தியிருக்காங்க. எப்படி, என்ன காரணம்னா, கணவர் sarathkumar நாடார், அப்போ நாடார் வாக்கு விழுகும். ராதிகாவுடைய தந்தையார் எம்ஆர் ராதா நாயுடு, அந்த வாக்கு விழுகும்.
ஒரே கல்லில் ரெண்டு மாங்க,
ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். அப்புறம் இன்னும் ரெண்டு மாங்காய் இருக்குது.
அதையே சொல்கிறேங்க சார்.
அது என்ன மாங்காய்னா, sarathkumar ஒரு நடிகர்.
ஒரு வேட்பாளருக்கு இவ்வளோ அனுகூலம் எங்கேயுமே கிடைக்காது போலையா சார்?
ஆமாம், எங்கேயுமே அப்போ அவ வாக்கு கேட்டு போ போனாங்கன்னா மக்கள் ஜேன்னு வந்து பார்ப்பான். radhika போனாலே வந்து பார்ப்பான். நாட்டாமையும் கூட சேர்ந்தா இன்னும் கூட்டம் வரத்தான் செய்யும். அப்போது நாயுடு அப்பா வழியில், கணவர் வழியில் நாடார், சின்னத்திரை நடிகை, பெரிய திரை நடிகை, kizhakke pogum rail, நாட்டாமை, இப்படி பல விஷயங்கள் ராதிகாவுக்கு அங்கே ஒரு அனுகூலமாக இருக்கும். இது பிஜேபியால் தேர்ந்தெடுக்கப்பட்டு களத்தில் இறக்கப்பட்டார். அங்கே மாணிக் தாகூர் மாணிக் தாகூர் எப்படின்னா அவர் அந்த தொகுதிக்கே வரமாட்டார். அவர் பேர், அவர் வந்து ஒரு முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர். தனக்கு பேரை தாகூர்னு வச்சுக்கிட்டார். தாடி வைத்தவன் தாகூரா, மீசை வைத்தவன் பாரதியா. அப்போ அவர் தாகூர் டெல்லியிலே இருப்பார். அந்த மக்களுக்கு கரெக்டாக கவரை கொண்டு சேர்த்துருவார். வைகோ நிற்கிறார். அப்போ வைகோ நிற்கிற பொழுது மாணிக் தாகூர் தான் ஜெயித்தார். கிளைக்கழகங்களே வைகோவுக்கு வேலை செய்யலை. ஏன்னா கிளைக்கழகங்களே இல்லை. அப்போ வைகோ கண்டிப்பாக வெற்றி பெற மாட்டார். நான் தேர்தலுக்கு முந்தைய சொன்னேன். அது ஒரு வெற்றி, அது தோல்வி அடைஞ்சிட்டார். மாணிக் தாகூர் ஜெயிச்சிட்டார். மாணிக் தாகூருக்கும் விருதுநகருக்கும் சம்மந்தமே இல்லை. மாணிக் தாகூர் எந்த ஊர் வக்கீல்? டெல்லி உச்சநீதிமன்ற வக்கீல். அப்போது டெல்லி உச்சநீதிமன்ற வக்கீலுக்கு வாக்களிப்பார்களா, ராதிகாவுக்கு வாக்களிப்பார்களா? இப்போ அது அது அல்லாமல் அதிமுகவும் களத்தில் இருக்குது. மூணு முக்கோண அரசியல். ஆனால் பெரும்பான்மையான வாக்கு வங்கி திமுகவுக்கு ஆதரவான வாக்கு வங்கி. திமுகவுக்கு ஆதரவான வாக்கு வங்கினா நீங்கள் அங்கே முக்குலத்தோர் வாக்கு திமுகவுக்கு ஆதரவாக இருக்கும். அதே போல் தேவேந்திர குல வா வேளாளர் வாக்கு, தலித்து வாக்கு, கிறித்துவர்கள் முஸ்லீம்கள் வாக்கு, இது மாணிக் தாகூருக்கு வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். ஆனால் பிஜேபியை சேர்ந்த ராதிகாவுக்கு இந்த வாக்குகள் சிதற வாய்ப்பு இருக்குது. எப்படி சிதற வாய்ப்பு இருக்குன்னா, நாடாறு வாக்கு கண்டிப்பாக இவருக்கு விழுகாது. யாருக்கு? மாணிக் தாகூருக்கு விழுகாது. அப்போ யாருக்கு விழுகும்? ராதிகாவுக்கு தான் விழுகும். ஏன்னா காமராஜர் தொகுதி அது. காமராஜருக்கு மணிமண்டபம் கட்டுறேன்னு சொல்லிட்டு அவர் ஏன் இன்னைக்கு வரைக்கும் கட்டலை. வாக்குறுதியோடு சரி, நான் வாக்குறுதியை நான் காமராஜருக்கு மணிமண்டபம் கட்டுவேன், ஆ கட்டுவாங்குவார்.
இப்போ மறுபடியும் வாய்ப்பு கொடுங்க, கட்டிடுறேன்னாரு
எப்போ கேட்டாலும் கட்டுவாங்குவார்.
சார். எனக்கு என்ன கேள்வி என்பதுன்னா, இப்போ இவர் sarathkumar ஏ நின்று இருக்கலாமே சார்.
ஆ
நாடாருடைய மனைவி நின்று நாடார் ஓட்டுக்களை வாங்குவதை விட ஒரு நாடாரே நின்று இருக்கலாம்ல சார்,
ஆ இல்லை, அதில் என்ன பிரச்சனைனா, இவர் பிஜேபிக்கு போனது நிறைய sarathkumar ரசிகர்களுக்கு பிடிக்கல.
அவருடைய கட்சியை சார்ந்தவர்களுக்கு.
கட்சி எல்லாம் நாடார் தானே, வேறு இவருக்கு என்ன முக்குளத்தோரும் தேவேந்திர குல தலித்துக்களும் வந்து கொண்டு போட்டாங்க. இல்லை, எல்லாம் நாடார் தான். அப்போ நாடார் கூட திட்டிட்டு போயிட்டான். ஏன்னா நாடார் காமராஜுக்கு ஒத்துக்காது.
இப்போ எப்படி சார் மறுபடியும் நாடார்கள் ஓட்டு போடுவாங்கன்னு சொல்கிறீங்க?
இல்லை, நாடார்கள் ஏன் ஓட்டு போடுறாங்கன்னா, ராதிகாவை களத்தில் இறக்கியிருக்கார். ராதிகாவை களத்தில் இறக்குறதுனால சரிப்பா நம்ம வீட்டு புள்ள, நம்ம வீட்டு மருமக, ஆ நாடார் மருமகள்.
நம்ம வீட்டு பையன் எப்படி போனால் பரவாயில்ல, வந்த பொண்ணை நம்ம வாழ வைப்போம்னு.
ஆமாம், வாழ வைப்பான். ஏ பா, நம்ம மக்கள் ரொம்ப நீங்கள் ரொம்ப அனுதாபிகள். சரியாக ஏதோ தப்பு தெரியாமல் தப்பு பண்ணிட்டாயா, தெரியாமல் தப்பு பண்ணிட்டான், சரி விடு, நம்ம வீட்டு புள்ள வந்துருச்சு. அப்புறம் ராதிகா சென்டிமெண்ட்டாக பேசும்.
சார் இன்னொரு கேள்வி இருக்குது சார்.
ஆ
இப்போ sarathkumar இத்தனை நாள் கட்சி வச்சு நடத்துகிறாரு சார். நைட்டு ரெண்டு மணிக்கு தன் மனைவி ஊ அப்படின்னு சொன்னதுனாலேயே பாஜக இடத்துல போகலாமான்னு கேட்குறாரு.
ம்
உங்க இவங்க வந்து ஊ உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை செய்யுங்க அப்படின்றாங்க. அதனாலேயே ஒரு எம்பி சீட்டா சார்?
இல்லை, அதாவது பா அவர் ஏன் பாஜகவில் சேர்ந்தாருன்னா, இப்போ அவருக்கு நிறைய கடன் தொல்லை. ராதிகாவுக்கு பெரிய சின்ன திரை பெரிய திரையில் வருமானம் இல்லை. ஆனால் வந்து லைஃப் ஸ்டைல் வந்து நீங்கள் பழைய மாதிரியே இருக்குது, நாட்டாம மாதிரியே லைஃப் ஸ்டைல். ரெண்டு இட்லினா பத்து இட்லி பத்து சட்னி வேணும். ஆ நீங்கள் எங்கே போனாலும் டாலர்களை செலவு பண்ணுவார்.
என்ன பண்ணார்? இப்போ படமும் எதுவும் தயாரிக்கலை, சினிமா ஃபீல்டுலேயும் பெருசாக எதுவும் பண்ணலை. என்ன பண்ணார்? எதனால் கடன் தொல்லை சார்?
நீங்கள் இந்த மாதிரி ஆட்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் லைஃப் ஸ்டைலில் மாதம் அஞ்சு லட்ச ரூபா வேணும், வருஷம் அறுபது லட்ச ரூபா வேணும். ஒரு அஞ்சு வருஷம் இருந்தால் ஒரு நாலஞ்சு கோடி ரூபா செலவுக்கு வேணும். நீங்கள் பார்த்த காரெல்லாம் வாங்குவார், பார்த்த காரை வாங்குவார். நீங்கள் இப்போ இப்போ ஐந்து நட்சத்திர ஹோட்டலில் தான் டீ சாப்பிடுவார். சுக்கு காபி சாப்பிட்னா கூட ஐந்து நட்சத்திர ஹோட்டல் தான். மாதத்துக்கு ஒரு நாள் ஏதோ ஐரோப்பா நாட்டுக்கு போயிட்டு வந்து போகணும். வருஷத்துக்கு ஒருக்கா குடும்பத்தோட உலகத்தையே சு சுற்றணும். இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு உல்லாச பிரியர், உல்லாச பிரியர். அதனால் அவருடைய லைஃப் ஸ்டைலுக்கு கடன் ஆகுது. வருமானம் இல்லைன்னா நீங்கள் கடன் வாங்கி செலவு பண்ணீங்கன்னா வங்கிகளில் நிறைய கடன். இப்போ பிஜேபி ஏன் போய் சேர்ந்தாங்கன்னா, வருடத்துக்கு நூறு கோடி ரூபாய் மத்திய அரசாங்கத்தினுடைய விளம்பர படம் எடுக்கப்படுது, டிடிஹெச். இவங்க ராடன் டிவி இப்படி ஒரு நிறுவனம் வச்சுருக்காங்க. ராதிகா குஷ்புக்கு நூறு கோடி ரூபாய்க்கு வருஷம் அந்த மாதிரி பிஜேபியில் போய் சேர்ந்த பிறகு அந்த அம்மா பிழைக்க தெரிஞ்ச அம்மா கருணாநிதியோடு போய் சேர்ந்து பெருங்குடியில் இருக்கிற நிலத்தை பூரா எழுதி வாங்கிருச்சு. பத்திரிகையாளர்களுக்கு கொடுப்பட கொடுக்கப்படுவதற்காக வைக்கப்பட்ட நிலம் கருணாநிதி காலத்தில் ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று காலத்தில் யார் யார் எழுதி வாங்கினா? kushboo. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள், நான் நேரடியாக குற்றம் சாட்டுறேன். அப்படிலாம் இல்லையா பாண்டிய போய் சொல்கிறேன் சொல்ல சொல்லுங்களேன். மத்திய அரசாங்கத்தினுடைய விளம்பர படம் வருஷத்துக்கு நூறு கோடி ரூபாய்க்கு இந்த அம்மா எடுக்குது. ராதிகா பார்க்குது, ஓ இவ நமக்கு முன்னாடி போய் நூறு கோடி ரூபாய்க்கு விளம்பர படம் எடுக்கிறா, நம்ம ஏன் பார்த்துட்டு இருக்கணும், நம்மளும் பிஜேபியில் சேர்ந்துருவோம். சேருவதற்கு இதுதான் காரணம், வேறு எந்த காரணம் இல்லை. வருஷத்துக்கு நூறு கோடி ரூபா விளம்பர விளம்பர படம் ஐம்பது கோடி ரூபா லாபம் கிடைக்கும், ஐம்பது கோடி ரூபா லாபம் கிடைக்கும். இப்போ எனக்கு ஒரு கேள்வி, இன்னொரு கேள்வி என்னென்னா, ராதிகா பிறந்தது இலங்கையிலேயே இந்தியாவிலேயா?
ராதிகா, நீங்கள் ராதிகாவுடைய அம்மா கீதா இலங்கையை சேர்ந்தவர். இந்திய குடியுரிமை உள்ளவர்கள் தான் நாடாளுமன்ற தேர்தல் நிற்க முடியும். ஆ
சிஏஏவில் இவர்களுக்கு மட்டும் விலக்கு அளிக்கப்பட்டதா சார்?
ஆமாம், பாஜகவில் சேர்ந்தால் எல்லாத்துக்கும் விலக்கு கிடைக்குமில்ல. பாஜகவில் சேராத வரை விலக்கு கிடைக்காது. பாஜகவில் சேர்ந்தால் எல்லாத்துக்கும் விளக்கும் கிடைக்கும், விளக்கு விளக்கும் கிடைக்கும், ஆ இரண்டுமே கிடைக்கும். அப்போ பாஜகவை பொறுத்தவரை இவர்கள் உண்மையாகவே சிஏஏ என்ஆர்சி சட்டப்படி இலங்கை இலங்கையை சேர்ந்தவர்களுக்கு இந்தியாவில் குடியுரிமை தரக்கூடாது என்பதற்காக ஒரு லட்சம் பேர் இந்த முகாமுக்குள்ளே அடைச்சி வச்சிருக்கீங்க. அப்படி அடைத்து வைக்கப்பட்டவர்கள் மத்தியில் ராதிகா நிரோஷா எப்படி நாடாளுமன்ற உறுப்பினர் வேட்பு ஆகி நாடாளுமன்றம் பா நாடாளுமன்றத்துக்கு போக முடியும்?
இப்போ இங்கே வந்து ஒரு தமிழரை கல்யாணம் பண்ணதுனால அவங்க தமிழராக ஏற்றுக்க மாட்டீங்களா சார்?
இங்கே அதாவது ராஜீவ் கொலை குற்றவாளி முருகன் வந்து இலங்கை தமிழன், நளினி இந்திய தமிழர். அப்போ கல்யாணம் பண்ணதுனால குடியுரிமை கொடுக்க மாட்டேங்க. ராதிகாவுக்கு ஒரு சட்டம், நளினிக்கு ஒரு சட்டமா? ரெண்டு ஒரே விஷயம் தானே. நளினி இந்திய குடியுரிமை பெற்றவர், இந்தியாவில் பிறந்தவர், வளர்ந்தவர், எல்லாம் இந்தியா. அப்போ அவர் கல்யாணம் பண்ணதுனால முருகனுக்கு இலங்கை பாஸ்போர்ட்டு, ராதிகாவுக்கு இந்திய பாஸ்போர்ட்டுனா எப்படி சட்டம் இடிக்குது? ரெண்டு பேருக்கு ஒரே சட்டம் தானே, ரெண்டு பேரும் ஒரே குடியுரிமை தானே, ரெண்டு பேருக்கு என்ன ஒரே சிஏஏ என்ஆர்சி தானே, ரெண்டு பேருக்கு ஒரே பாஸ்போர்ட் தானே. அப்போ நளினி ஒரு ஒரு சட்டம், sarathkumar ஒரு சட்டமா?
இப்போ ராதிகா வந்து அங்கே பிறந்தாங்களா இங்கே பிறந்தாங்களா சார்?
இலங்கையில் தான் பிறந்தாங்க. இலங்கையில் பிறந்து சினிமா வாய்ப்புக்காகத்தான் தமிழகம் வர்றாங்க. kizhakke pogum rail கீதாம்மா கூட்டிகிட்டு வருது. இலங்கை போயிருக்கும் போது ராதா கீதாம்மாவுக்கும் எம் ஆர் ராதாவுக்கும் தொடர்பு. ஆ இலங்கையிலேருந்து தான் கூட்டிகிட்டு வர்றாரு. அப்போது இது எப்படி, இது யார் யார் விசாரிப்பது? இதுக்கு ஒரு என்ஐஏ போடணுமா, ஆ இல்லை சிபிஐ போடணுமா? இல்லை இது வந்து ஆர்டிஐயில் போட்டு எடுக்கணும். எங்கேயா குடியுரிமை? இது இதுதான். இது இதை பற்றி பிஜேபி வாயை திறக்க மாட்டான். ஏன்? பிஜேபியை பொறுத்த வரைக்கும் மாமியார் உடைத்தால் அது மண்குடம், மருமக உடைச்சா அது பொன்குடம். எப்படி வேறுபடுது என்பதை அண்ணாமலை இது விளக்கமாக சொல்லணும். ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் விளக்கமாக சொல்லணும். விளக்கமாக சொல்லினா இது ஒரு மோசமான முன்னுதாரணமாக அமைந்துவிடும்.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ அவங்க வந்து இங்கே இருக்காங்க சார். இப்போ ராதிகாவுக்கு கொடுத்துட்டாங்க, மற்றவர்களை ஏன் கொடுக்க மாட்டேன்றாங்கன்னு ஒன்று இருக்குல்ல சார். சிஏஏ அதெல்லாம் விட்டுருங்க. இல்லை உண்மையாலவே இந்த அரசுக்கு இலங்கையிலிருந்து வர தமிழர்கள் மீது ஏதாவது வன்மம் இருக்கிறதா, இல்லை தமிழர்கள்ன்றதுனாலே அவங்க புறக்கணிக்கப்படுகிறாங்களா? ஏன் வந்து அவங்களுக்கு குடியுரிமை தரமாட்டேன்றாங்க இவங்க?
இந்த குடியுரிமை சட்டப்படி பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் இந்த மூன்று நாடுகளை மட்டுமே இந்த அட்டவணையில் கொண்டு வராங்க. இலங்கையை கொண்டு வரல. அங்கிருந்து வருகிற இந்துக்களுக்கு தான் ஆறு வருஷத்தில் குடியுரிமை.
ஏன் இலங்கையை தவிர்க்கிறாங்க சார்?
ஏன் தானே தமிழன் சாப்பிட்டோம், அவன் இந்து கிடையாது.
அவன் இந்துக்கள் இல்லையா சார்?
அவன் இந்து இருந்தா ஏன் இந்திய அரசாங்கம் போய் அங்கே அஞ்சு லட்சம் பேரை கொள்ளுது?
ஈழ யுத்தத்தில் புலிகள் வந்து சிங்களனை ஜெயிச்சு தொண்ணூறுலேயும் ஜெயிச்சிட்டான். தொண்ணூறுக்கு பின்னாடி நீங்கள் ரெண்டாயிரம் ஒம்பது வரைக்கும் சண்டை நடந்தது இந்திய அரசா அரசோட தான், இந்திய இராணுவத்தோட தான். இந்திய இராணுவம் போய் தான் அங்கே இலங்கையை காப்பாற்ற போகுது. இந்திய அமைதிப்படை இலங்கை இராணுவத்தை காப்பாற்றுறது தான் இந்திய அமைதிப்படைக்கிற பேரில் அங்கே போகுது. போய் புலிகளோடு ரெண்டு வருட வருட காலம் சண்டை, ரெண்டாயிரம் இராணுவ வீரர் செத்து போயிட்டான். நம்ம இராணுவ வீரர் யாரோட போராடி? புலியோட போராடி, எதிரியோட போராடி இல்லை, சக இந்துவோட போராடி இரண்டாயிரம் இராணுவம் இலங்கையில் புலிகளுக்கு இந்திய இராணுவத்துக்குமான சண்டையில் இழக்கிறாங்க. ரெண்டாயிரம் டேங்கோட இருபதாயிரம் வீரர்கள் போய் புலிகளை அழிப்பதற்காக போராடுறான். யாருக்கு யாருக்கு ஆதரவா? இலங்கைக்கு ஆதரவா? இதுதான் ஈழ யுத்தம். அப்ப அவன் இந்து இல்லையா? சிங்கள சிங்களவனுக்காக ஒரு இந்து நாடு, இந்துக்களுடைய வரியை வாங்கி இந்துவுடைய இராணுவம், இந்துக்கள் உள்ள இராணுவம் யாருக்கு ஆதரவா? சிங்களவனுக்காக இந்துவே கொள்ளுது. இதுதானே நடந்தது இந்திய இராணுவம். இங்கே இருக்கிற தமிழக அரசியல் கட்சிகள் பூரா நீங்கள் லஞ்ச லாவண்ய ஊழல் எல்லாம் அயோக்கியத்தனம் ஏமாற்று பலாயிரம் கோடி இடி ஐடி எல்லாம், அதனால் வாயை மூடிட்டு இருந்தான், யாரும் பேசலை. குட்டி கட்சியிலேருந்து பெரிய கட்சி வரை தைரியமாக சொல்வதற்கு யாருக்கும் நீங்கள் தெம்பு திராணியுமே இல்லை. இதுதான் நடந்தது. ராஜபக்ச நான் இலங்கை நாடாளுமன்றத்தில் பகிரங்கமாக சொன்னானே, இந்தியாவுக்கான யுத்தத்தை நான் நடத்தினேன்னு இலங்கை நாடாளுமன்றத்தில் பதிவு இருக்கு. அப்போ ராதிகா ஒரு நீங்கள் ஒரு ஈழத்தமிழர், ரைட்டு. நான் ஈழத்தமிழர் போகிற நம்ம தொப்புள் குடி உறவு தான், நான் அதை ம மறுக்கலை. நான் இப்போ நம்ம விஜயுடைய மனைவி சங்கீதா கூட ஈழத்தமிழச்சி தான், நம்ம சகோதரி தான். அவ முதலமைச்சராக கூட நான் விரும்ப நான் எதிர்க்கலையா. விஜய் முதலமைச்சர் ஆகலைன்னா விஜய்க்கு பதிலாக நம்ம சங்க சகோதரி சங்கீதா மு முதலமைச்சர் ஆகட்டும். அப்படியாவது ஈழத்தமிழனை ஒரு சொர்ணை உள்ள ஈழத்தமிழை இங்கே அதிகாரத்துக்கு வரட்டும்.
இப்போ நீங்களே வேறுபடுத்தி பார்க்குறீங்களா சார்? ராதிகா ஒரு எம்பி ஆகிறதே எதுக்குறீங்க, சங்கீதா முதலமைச்சர் ஆகிறத எதுக்கு நீங்கள் ஆதரவு தெரிவிக்கிறீங்க?
ஆ
எந்த எதன் அடிப்படையில் ஆதரவு தெரிவிக்கிறீங்க?
எதன் எதன் அடிப்படையில்னா ராதிகா இருக்கிறது தப்பான கட்சி, அது பிஜேபி. ஆனால்
இப்போ இதே ராதிகா திமுகவிலிருந்து திமுகவிலிருந்தோ அதிமுகவிலிருந்தோ போட்டியிட்டா ஏற்றுப்பீங்க?
நான் கண்டிப்பாக ஏற்றுக்குவேன். ஏன்னா தமிழர்களை அழிக்கக்கூடிய எதிர்க்கக்கூடிய கட்சி தான் பிஜேபி. தமிழர்களை வாழ வைக்கக்கூடிய இயக்கம் திராவிட இயக்கமும் தமிழ் தேசிய இயக்கமும். அப்போது கட்சி யார் கட்டளையிடுவது? நாக்பூர்லேருந்து கட்டளையிடுவாங்க. ஏன் ஈழத்தமிழன் ஏன் நாற்பது வருஷம் அகதி முகாம் வச்சிருக்கீங்கன்னா இது பிஜேபி ஆர்எஸ்எஸ் அங்கீகரிக்க மறுக்கிறது.
நீங்கள் சாஸ்திரி சிரிமாவோ பண்டாரநாயக்க ஒப்பந்தம், அங்கே இருக்கவன அங்கே மலையகத்தில் டீ விளைவிப்பதற்கு, காப்பி விளைவிப்பதற்கு தன்னுடைய ரத்தத்தையும் வியர்வையும் ஊ நீங்கள் அந்த செடிக்கு ஊற்றி தான் வள வளர வச்ச அந்த இலங்கையை சிங்களனுக்கு ஒரு ஒரு பெரிய பொருளாதார பெருக்கத்தை உருவாக்கினவன் இங்கிருந்து போன தலித்து மக்கள் தான். செத்து போனான், பல லட்சக்கணக்கான பேர் அந்த வேருக்கு உரமாக செத்து போனான். ஆனால் நாடற்றவனாக, குடியுரிமை அற்றவனாக நீங்கள் இப்போ அஞ்சு லட்சம் பேரை ஒரே கையெழுத்தில் போட்டு இவன் அவனை பூரா அகதியாக்கினான். கேட்பதற்கு நாதி இல்லை. ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா ஒப்பந்தம், சாஸ்திரி பண்டாரநாயக்கா ஒப்பந்தம் அதுக்கு பேர். இங்கே சாஸ்திரி பிரதமராக இருந்தார், அங்கே பண்டாரநாயக்கா பிரதமராக இருக்கும் பொழுது அவன் அது அரசியல் அதிகாரத்துக்கு வந்துடுவான். எங்கே? மலையக தமிழ். அதனால் அவனை முதல்ல கிளப்பி விடணுமையா, நாடற்றவனாக அவனை அகதியாக அனுப்பிச்சு அனுப்பிச்சு வச்சாங்க. கேட்பதற்கு நாதி இல்லை. அன்னைக்கு அப்படித்தான், இன்னைக்கு அப்படித்தான், என்னைக்கு அப்படித்தான். அப்போ தமிழர்கள்ட்ட அரசியல் அதிகாரம் போல எங்கே போய் மாட்டிக்குது? நீங்கள் கருணாநிதி வீட்லேயும் முரசொலி மாறன் வீட்லேயும் ஜெயலலிதா வீட்லேயும் போய் மாட்டிக்குது. மக்களுக்கான அதிகாரமே இல்லை. இந்த நா நாடாளுமன்ற தேர்தலில் கப்பல் கம்பெனி அதிபர் டிஆர் பாலு, இலங்கையில் பெட்ரோலியம் ப்ராடக்ட் அதிபர் ஜெகத் ரட்சகன், அவன் சன் டிவியில் ஒரு ஐம்பதாயிரம் கோடி ரூபா வருமானம் ஒரு தனி விமானம் வச்சுருக்கார் தயாநிதி மாறன். தே வேட்பாளர் பாருங்க, பல கோடி ஆயிரம் பணம் வச்சுருக்கிற பச்சைமுத்து, ஏசி சண்முகம். பட்டியல் எடுத்தீங்கன்னா திமுக, அண்ணா திமுக, பிஜேபி நூற்றி இருபது வேட்பாளர் நிற்கிறான். நூற்றி இருபது வேட்பாளரில் நூறு வேட்பாளர் பல ஆயிரம் கோடிக்கு சொந்தக்காரன். எவனாவது அழுக்கு சட்டக்காரனை எனக்கு சந்திச்சிருக்கானா, படத்திலேயா பார்த்துருக்கானா? பா பார்த்ததே இல்லை. கம்யூனிஸ்டுகளை தவிர அத்தனை பேருமே பிரபல தொழிலதிபர்கள். அப்போ இவர்கள் கார்ப்பரேட் வியாபாரம் செய்வதற்காக நாடாளுமன்றத்துக்கு போய் டெல்லி லாபி செய்வதற்காக இங்கே இருக்கிற மக்கள் ஓட்டு போட போகிறான். அதுதான் இந்த நாடாளுமன்ற தேர்தல் திருவிழா.
ஒரு முக்கியமான விஷயத்த டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் சார். அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.